Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னடா எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சா எல்லாருக்கும்? ஆமாங்க, எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுங்க. அரவிந்துக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. இந்த சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இப்போ பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடக்குதுன்னா, நம்ம வெண்பா குட்டி வந்து சாமி கிட்ட போய் வேண்டிக்கிறாங்க, எப்படியாவது மல்லியம்மா எங்கே இருக்காங்கன்னு தெரியல, காற்று சாமின்னு கேட்க. ஆனால் அவங்களும் ரொம்ப நேரம் தேடி தேடி கிடைக்கல. இதனால கோவம் வந்த நம்ம வெண்பா என்ன பண்ணுறாங்கன்னா, நான் இவ்வளோ வேண்டி நீ எங்கள் மல்லியம்மாவை என்கிட்ட காட்டல இல்லை, இனிமேல் எனக்கு யாரும் வேணாம், சாமி வேணாம்னு சொல்லிட்டு அங்கே இந்த விளக்கெல்லாம் தூக்கி தூக்கி அடிக்கிறாங்க. அப்படி அடிக்கும் போது என்னாச்சுன்னா, ஒரு விளக்கு பட்டு நம்ம வெண்பா குட்டியோட ஷால் பற்றிக்குதுங்க. ட்ரெஸ்ஸு பற்றிக்கிட்ட உடனே இதை பார்த்த மல்லி, ஐயோ ஏதோ ஒரு குழந்தைக்கு நெருப்பு பிடிச்சிருச்சு காப்பாற்றணுமேனு வேக வேகமாக ஓடி வந்து வெண்பா குட்டி மேலே அந்த ஷாலை பிடுங்கி உதறிட்டு இழுக்கிறாங்க. இழுத்து பார்த்தா அது நம்ம வெண்பா குட்டி. உடனே வெண்பா குட்டி, மல்லியம்மா நீங்களா, சாமி என்கிட்ட உங்களை சேர்த்துருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் ஓடி அழுறாங்க. இதை பார்த்த மல்லியோ வெண்பா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க. உடனே இந்த சவுண்டை கேட்டு ஒரு பக்கம் நம்ம பாபு அங்கேருந்து ஒரு லுக்கை கொடுக்குறாரு, இன்னொரு பக்கம் நம்மளோட நாகு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் அரவிந்த், அரவிந்தோட அம்மா, ஒரு பக்கம் நம்ம விஜய். எல்லாரும் தூரத்துலேருந்து பார்த்து ஓடி வராங்க என்னாச்சுன்னு சொல்லிட்டு. கிட்ட வந்து பார்த்தோன்னே தெரியுது, வெண்பா குட்டியை வந்து நம்ம மல்லி கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. மல்லியம்மா மல்லியம்மான்னு கட்டி பிடிச்சி கதறாங்க நம்மளோட வெண்பா. இதை பார்த்து அரவிந்த் அரவிந்த் ஏற்கனவே விஷயம் தெரிஞ்சிடும், ஏன்னா முன்னாடியே சொல்லிட்டாங்க, நம்மளோட விஜய் சொல்லிட்டாரு. விஜய் அதுக்கப்புறம் வெண்பா காரில் வந்துட்டு இருக்கும்போது எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. இப்படி தான் மல்லியம்மான்னு ஒருத்தங்க, மல்லியம்மான்னு பேர் சொல்லலை, எங்கள் அம்மா இப்படி தான் ஓடிட்டாங்க, எங்கே போனாங்கன்னு தெரியலன்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம்லாம் ஏற்கனவே நமக்கு அரவிந்த் தெரியும். இந்த டைமிங்கில் மல்லியம்மா மல்லியம்மான்னு கட்டி பிடிச்ச உடனே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உடனே கூப்பிட்டு நிற்க வச்சு கேட்குறாங்க, உண்மையை சொல்லுங்கள் விஜய் சார், யார் நீங்கள், உங்களுக்கும் மல்லிக்கு என்ன சம்மந்தம் சொல்லுங்கள், இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க படையாப்பா ஸ்டைலில். உடனே நம்ம விஜய் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மல்லியை பார்த்து, மல்லி வெண்பா தான் உன் குழந்தையா, உண்மையை சொல்லு, என்ன நடக்குதுங்க, என்ன மறைக்கிறேன்னு கேட்க, அதுக்கப்புறம் தாங்க ஒவ்வொரு ஃப்ளாஷ்பேக்காக எடுத்து விட்றாங்க நம்ம மல்லி. இப்படி தான் நான் ஊரை விட்டு ஓடி வந்தேன், எங்கள் அண்ணி எங்கள் வாழ்க்கை கெடுக்க பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே வந்து எங்கள் அத்தை வீட்டில் இருந்தேன். அங்கேருந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கள் அண்ணா பட்ட கஷ்டத்துக்காக கடனுக்காக விஜய் சார் வந்து ஒய்ஃபாக நடிக்கணும், என் குழந்தைக்கு அம்மாவை நடிக்கணும்னு கூப்பிட்டாரு. வந்துட்டு குழந்தைய வெறுக்க வச்சுட்டு போயின்னு கூப்பிட்டாரு. அதுக்காக நடித்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, என்னால் உண்மையான பாசத்தை கொடுக்க முடிஞ்ச தவிர என்னால் வெண்பாவை வெறுக்க வைக்க முடியல. அதனால் அப்படியே அங்கே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சூழ்நிலை அங்கே கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய நிலைமை வந்துச்சு, அதுக்காக பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் அக்ரிமெண்ட் படி நாங்கள் பிரிய நேரமும் வந்துருச்சு. அதனால் நான் பிரிஞ்சாகணுன்றதுக்காக வெண்பா வெறுக்க வச்சுட்டு பிரியலாம்னு நினச்சேன். என்னால் என்னால் முடியல, தோத்துட்டேன். வெண்பாவை என்னை வெறுத்துட்டான்னு நினச்சி தான் வந்தேன். ஆனால் என்னோட அவளோட நினப்பு என் மனசை விட்டு போகலை அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு அரவிந்த் கத்தரி அழுறாரு, கத்துறாரு, துடிக்கிறாரு. ஓ, அவரோட ஃபீலிங்ஸை நினச்சா என்னாலே கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க. ரொம்ப கஷ்டங்க. இத்தனை ஆசைப்பட்ட பொண்ணு இன்னொருத்த பொண்டாட்டின்னு நினைக்கும் போது ரத்தம்லாம் கொதிக்கும் பார்த்தீங்களா, அப்படி போயிட்டுருக்குங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா சுவாரஸ்யமான விஷயத்தை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much friends. Tata, see you, bye.